Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண உடனே பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல்லையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றையக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்புகள் மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது தான் ஞா அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு, வார நாட்கள்னு சொல்லுவோம் இல்லையா, கிழமைகள், அதில் முதலாவதாக வரக்கூடிய கிழமை நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு குறிப்பு, கதிரவன் என்பதற்கான வேறு சொல். மேலும் ஒரு குறிப்பு, சூரியன் என்பதற்கான வேறு சொல். இந்த குறிப்புகளை வச்சு ரொம்ப எளிமையானது தான், ரொம்ப ரொம்ப எளிமையானது, கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்புங்க. இந்த வீடியோ கீழவே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.